இயக்குனர் இ கே முருகன் இயக்கத்துல இ நட்ராஜ் தயாரிப்பில் உருவாக்கி இருக்கும் திரைப்படம் பார்க். இதுல தமன்குமார், ஸ்வேதா தொராத்தி, பிளாக் பாண்டி, யோகிராம் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. பார்க் படத்தினுடைய ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ லான்ச் பிரஸ் மீட்டிற்கு சிறப்பு விருந்தினர்களாக இயக்குனர் ஆர் பி உதயகுமார், இயக்குனர் பேரரசு, இயக்குனர் சீனு ராமசாமி மற்றும் நடிகர் மற்றும் இயக்குனரான சிங்கம் புலி கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க.
அடுத்ததாக சிறு படங்களின் உதவிக்கு பெருமளவு உதவி செய்யும் சிறுபட தயாரிப்பாளர் சங்க தலைவர் அன்பழகன் அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம்.
ப்ரொடியூசர் தெளிவாக சொன்னார், சார் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் ஃப்ரீயாக பேசுங்கன்னு. ஏன்னா நான் எப்போதுமே டென்ஷனாக பேசி பேசி இது ஒரு இதாகிடுச்சு. நீ உண்மையிலேயே பார்க்கு படத்தை வந்து காரணமே நான் இன்றைக்கி அமைதியாக இருக்குன்னு சொல்லி தான் வந்தேன். காரணம் என்ன, படத்தை வந்து பார்த்து எனக்கு வந்து சொன்னார் ஆஃபீஸில், சார் படம் ரொம்ப அருமையாக இருக்குன்னு. நீங்கள் என்னென்னா ஒவ்வொரு அளவையும் ஒவ்வொரு படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா டேரக்டர் நல்லா இருக்குன்னு சொல்லுவார், பிடிச்சி நல்லா இருக்கும் பாரு, டெக்னீஷியன் எல்லாருமே நல்லா சொல்லுவாங்க. ஆனால் அந்த படத்தை நல்லா சொல்கிற ஒரே ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த சென்சார் ஸ்கிரிப்ட் எழுதுவார்ல, அவரு தான் படத்தை பார்த்து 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 கொண்டு வந்து முடிச்சுட்டு கடைசியாக கிளீன்ஸ் வாங்க என்கிட்ட வருவார். அப்போ நான் கேட்பேன், யாராக இருந்தாலும் கேட்டிருப்பேன், இந்த எப்படி படம் இருக்குன்னு. ஆ நல்லா இருக்குண்ணாம்மா சரி அண்ணா அந்த அளவுக்கு பெருசாக இல்லை அப்படின்னு. நான் அந்த பார்க் படத்தை கேட்கும்போது சொன்னாப்புல, அண்ணா படம் நல்லா இருக்குண்ணே அப்படின்னாப்புல. அதுக்கப்புறம் பார்த்தா இப்போ முருகன் பேசுகிறாப்புல, லாரன்ஸில் இருந்தேன்னு. லாரன்ஸை இப்போ நான் படம் உட்காந்து பார்க்கும்போதே நான் சொல்லியிருந்தேன், படம் என்ன லாரன்ஸை பார்த்து மிரண்டாப்புல இருக்கு படம் அப்படிங்கணும். அது அவர்கிட்ட ஒர்க் பண்ணாரா? அதுக்கப்புறம் சொன்னோன்னா அப்புறம் விட்டேன். என்னன்னா ஒன்றும் இல்லை, ஆர் உதயகுமார் சார், பேரரசு சார், சிங்கம்புலி, சிங்கம் சரவண சுப்பையா, இவங்கெல்லாம் எனக்கு வந்து தொண்ணூற்றி எட்டுலேருந்து தெரியும். இல்லை சிங்கம்புலி வந்து நான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. என்னன்னா தொண்ணூற்றி எட்டில் நாங்கள் வந்து அவ்வளோ கஷ்டப்படுவோம், சீரியஸாக பாருங்க, அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம். ஒன்று நைட்டு ஒரு மணியும் பேசி உட்காந்துருப்போம் எங்கள் ஹோட்டலில், விஐபின்னு ஒரு ஹோட்டலு. அதை உட்காந்து அப்படியே கடையிலேருந்து அப்படியே நடந்து கொட்டு மலையில் போகப்பில், சாங்கு சக்கு சாச்சு சக்கு சாங்கு சக்குன்னு போகப்பில். நான் இங்கேருந்து பார்த்துருப்போம் பாண்டிச்சேரி கஸ் வரைக்கும் போகப்பில். என்ன காரணம், கஷ்டப்படாமல் எதுவும் வராதுங்கிறத சொல்ல வரேன். இன்றைக்கி நானூறு கோடி முந்நூறு கோடி ஐநூறு கோடி படம் எடுக்கிறாங்க. நான் இதை தவறாக நினைக்க வேண்டாம். நீ ஒரு பத்து கோடி ரூபா ஆர் உதயகுமார் சார் கொடுத்து பாருங்க, லட்டு மாரி ஒரு படம் இருப்பார். மீண்டும் ஒரு சின்ன கோட்டு மாதிரி ஒரு அஞ்சாறு பசங்களை வச்சு சூப்பராக இருப்பார். அதே மாதிரி பேரரசு ஒரு பத்து கோடி கொடுங்க, மீண்டும் ஒரு விஜயகாந்த் மாரி விஜய் விஜய் மாரி ஒரு திருப்பாச்சி எடுப்பார். யார்கிட்ட திறமை இல்லை, இந்த சிட்டிசன் சரவண சுப்பையா இருக்க மாட்டாரா? நம்ம சிங்கமொழி என்ன ரெட்டுன்னு ஒரு படம், சிங்கமொழி நான்லாம் இருக்கும்போது ரெட்டு எடுத்தாலும் ரெட்டு என்ன மாதிரி படம் தெரியுங்களா? அது அவரோட அன்னைக்கு கஷ்டத்தில் படம் கூட சுமாராக போய் தவிர சினிமாங்கிறது நானூறு கோடி எடுக்கிறதுக்கு இதுமாரி ஒரு ஐம்பது டேரக்டர் உருவாக்கலாம், ஐம்பது நடிகர் உருவாக்கலாம், ஐம்பது ப்ரொடியூசர் மாரி பாருங்க வரலாம். சினிமா இக்காலத்துக்கு அழியாது. ஏன்னா
சின்னத்திரை வானத்தை போல பெரிய திரைக்கு ஒரு நம்பிக்கை தந்தது. அயோத்தியில் நிகழ்ந்த அற்புதம், ஒரு நொடியில் கிடைத்த பரவசம். தமிழ் சினிமாவில் தடைகளை உடைத்து சரித்திரம் படைத்து வெற்றி படிதனை அமைத்து மேலும் மேலும் முன்னோக்கி செல்வாய் தமன். பார்க் ஒரு ஸ்பார்க்காக அமைய வாழ்த்துக்களோடு அழைக்கிறோம் படத்தின் கதை நாயகன் தமன் குமார் அவர்களை.
இந்த பார்க் படத்தில் ரிலீஸ் ஆச்சுன்னா ரெண்டு பெரிய விஷயம் நடக்குங்க. என்னன்னா, ஒன்று ப்ரொடியூசர் டேரக்டர் ஆயிடுவார், டேரக்டர் நடிகர் ஆயிடுவார். இந்த படம் முழுக்க சார் ப்ரொடியூசர் நடராஜன் சார் வந்து கூடயே இருந்து என்ன டெக்னிக்கலாக என்ன நடக்கணும் என்ன பண்ணணும் எல்லாரும் கற்றுக்கிட்டாரு. ஏன்னா காலையில் நாலரை மணிக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு எல்லாரையும் கிளப்பி விட்டுறதுலேருந்து நைட்டு ஒரு மணிக்கு படுக்கிற வரைக்கும் அவர் தான். இன்னொன்று டெக்னிக்கலாக இப்போ வரைக்கும் சென்சார் எடுக்கிற வரைக்கும் சார் கூட இருந்து பண்ணுறாரு. இன்னொன்று முருகன் சார் வந்து பிரமாதமான நடிகர். அவர் வந்து அவரோட காமெடி சென்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு. அவர் ஆக்சுவலாக நடிக்க ஆரம்பிச்சாருன்னா பெரிய நடிகர் ஆயிடுவார். உண்மையிலே அந்த பெரிய டேலண்ட் இருக்கு. ரொம்ப கம்மி பேருக்கு தான் அந்த காமெடி சென்ஸ் இருக்கும். அதாவது ரொம்ப சீரியஸான இக்கட்டான நேரத்துலையும் அதை குதர்க்கமாக யோசிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, இது இப்படி குக்கி போடலாம் இப்படி பேசலாம்னு சொல்லி, அது வந்து அவர்கிட்ட எக்ஸ்ட்ரானரி டேலண்ட் இருக்கு. அதை தவிர படத்தில் என் கூட நடித்த பிளாக் பாண்டி அவரும், அதுக்கப்புறம் ரொம்ப நாள் சிங்கமொழி அண்ணனோட கிட்டத்தட்ட பத்து வருஷம் ஆச்சு அண்ணனோட நடிச்சு. அண்ட் அவர் அப்புறம் டெக்னீஷியன்ஸ் ஸ்வேதா அண்ட் ரஞ்சனா அவர்கள், அப்புறம் மற்ற நடிகர்கள் அத்தனை பேருக்கும் ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஏன்னா இந்த படமும் சரி ஒரு நொடியும் சரி சைமில்டேனியஸாக ஷூட் பண்ணோம். ஸோ அதனால் ஒரு நொடியில் வந்து நீங்கள் பார்த்த அந்த பருதி இளமாறன் கேரக்டர் இந்த படத்தில் மித்திரன் கேரக்டருக்கு கொஞ்சம் கூட சம்மந்தமே இருக்காது. ஸோ அதுக்கு ப்ராபப்ளி அந்த எவ்ரி ஸ்கெடியூல் வந்து ஒரு ஒரு வாரம் கேப் தான் இருந்திருக்கும். ஸோ அந்த என்னென்னா லைட்டாக அந்த தாடி வளர்றதுக்கு மட்டும்தான் டைம். ஸோ அது வந்து என்னோட பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியும் நடிப்பு ரீதியாக, ஸோ அந்த பாதிப்பு இல்லாமல் என்னால் எவ்வளோ தூரம் இந்த கேரக்டருக்கு பண்ண முடியுன்றதை நான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி எல்லாருமே வந்து இண்டிவிஜுவலாக let be fight மாஸ்டராக இருக்கட்டும், டான்ஸ் மாஸ்டர் அமரா சிவியாக இருக்கட்டும், அப்புறம் முக்கியமாக கேமராமேன். கேமராமேன் வந்து இந்த இந்த படம் பொறுத்த வரைக்கும் ரைட் ஃப்ரம் the beginning இப்போ வரைக்கும் இந்த எடிட்டிங்லேருந்து இதில் மியூசிக் ஆர்ஆர்லேருந்து எல்லாத்துலேயுமே வந்து அவரோட பங்கு மிகப்பெரிய பங்கு. அண்ட் இது சொல்லப்போனால் ஒரு அவருக்கு பெரிய எதிர்காலம் இருக்குது. ஏன்னா ஒருத்தர் அவரோட டெடிக்கேஷன் லெவல் இருக்குல்ல, அவங்க அப் என்னோட ஃபீல்டு இவ்வளோ தான், இதுக்கு மேலே பண்ண மாட்டேன்னு இல்லாமல் இந்த டோட்டல் ப்ராஜெக்ட்டுக்கு என்னால் நான் ஒர்க் பண்ண ப்ராஜெக்ட் அது ரொம்ப நல்லா வரணும்னு சொல்லி உழைச்சது இருக்குல்ல, அதுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்காலம் இருக்குது சார். உண்மைக்கும் நேர்மைக்கும் என்னைக்குமே மரியாதை இருக்குது. அது நிச்சயமாக ஒரு காலத்தில் அங்கீகரிப்பாங்க. And thank you so much. ஒரு நொடிக்கு நீங்கள் மிகப்பெரிய ஒரு ஆதரவு கொடுத்தீங்க. அதே மாதிரி இந்த பார்க்குக்கும் நல்லபடியாக ஆதரவு கொடுக்கணும். நன்றி.